douglas devananda அவர்கள் கடற்தொழில் அமைச்சராக இருந்த காலப்பகுதியிலே இந்திய அரசாங்கத்தோடு பேச வாருங்கள் வாருங்கள் என்று அழைத்த போது ஓடி ஒளித்தவர்கள் இப்பொழுது நாடாளுமன்றத்திலே வாய்ச்சவடல் விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ் மக்களுடைய உரிமைக்காக தாங்கள் தான் போராடுகின்றோம், தாங்கள் தான் குரல் கொடுக்கின்றோம் என்று சொல்லிக் கொள்ளுகின்ற gajendrakumar ponnambalam நாடாளுமன்ற உறுப்பினர் அல்லது அவர் சார்ந்த கட்சியினருக்கு என்ன தகுதி இருக்கின்றது? இந்த நாட்டிலே மக்கள் இந்த நிலைக்கு, தமிழ் மக்கள் இந்த அவலங்களை சந்திப்பதற்கு மூல காரணம் பிதா மகர்களே இவர்கள் தானே. நாடு கடத்தலுக்கு துணை போன காக்கா பொன்னம்பலத்தினுடைய வாரிசுதானே இந்த குமார் பொன்னம்பலம். இனப்படுகொலையினுடைய பிதாமகர்களாக, இனப்படுகொலையை உருவாக்கிய பிதாமகர்களை வம்சத்தினர் தான் இவர்கள். இன்று இனப்படுகொலை பற்றி நீதி கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
உங்கள் பிரதேச ஆலயங்களில் இடம்பெறும் ஆன்மீக, கலை மற்றும் கலாசார நிகழ்வுகளை உலகறியச் செய்ய lankasriயோடு இணைந்து கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு 076 70 60 910.
இன்னும் ஒரு விடயம், கடந்த வாரம் நாடாளுமன்றத்திலே கடற்தொழில் அமைச்சு தொடர்பான வரவு செலவு திட்டம் தொடர்பான குழுநிலை விவாதம் இடம்பெற்ற போது நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அவர்களினால் முன்வைக்கப்பட்ட கருத்து தொடர்பாக, அதாவது இதற்கு முன்னர் இருந்த கடற்தொழில் அமைச்சர் ஊழல் செய்ததாகவும் அவர் ஊழலிலே மூழ்கிப்போன ஒருவராகவும் அவரால் உருவாக்கப்பட்ட கடலட்டை பண்ணைகள் முறையான வகையிலே அமைக்கப்படவில்லை, பல்வேறு லஞ்சம் பெற்றுக்கொண்டு கையூட்டல்கள் பெற்றுக்கொண்டு அவை அமைக்கப்பட்டிருக்கின்றன என்ற ஒரு கருத்தை அவர் அங்கே முன்வைத்திருந்தார். இதற்கு முன்னர் கடற்தொழிலாளர் அமைச்சராக இருந்தவர் எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் douglas devananda என்ற அடிப்படையிலும், எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் douglas தேவானந்தாவினுடைய முயற்சியினாலேயே கடலட்டை பண்ணைகள் இந்த பிரதேசத்திலே விஸ்வரூபம் எடுத்தது என்ற பெருமை எமக்கு இருக்கின்றது என்ற அடிப்படையிலும் குறித்த கருத்து தொடர்பிலே சில விடயங்களை தெரிவிக்க விரும்புகின்றோம். ஒரு குறுகிய நலனுக்காக எந்தவிதமான விஞ்ஞான ரீதியான ஆய்வுகளுமின்றி நாடாளுமன்ற உறுப்பினர் gajendrakumar ponnambalam அவர்களினால் முன்வைக்கப்பட்ட கருத்து தொடர்பாக எங்களுடைய வலுவான கண்டனங்களை தெரிவிப்பதோடு, நாடாளுமன்ற சிறப்புரிமைகளுக்குள் மறைந்திருந்து இவ்வாறான கருத்துக்களை சொல்லாமல் அவர் இது தொடர்பிலே தன்னுடைய ஆவணங்கள் ஆதாரங்கள் இருக்குமாக இருந்தால் அவற்றை நீதிமன்றத்திலே சமர்ப்பித்து அல்லது போலீசாரிடம் முறைப்பாடுகளை முன்னெடுத்து அது தொடர்பிலே நடவடிக்கை எடுக்க வேண்டுமே தவிர அரசியல் நோக்கங்களுக்காக இவ்வாறான சேரடிப்புகளை முன்னெடுக்க கூடாது என்பதை நாங்கள் மிகவும் ஆழமாக இங்கே பதிவு செய்து கொள்ள விரும்புகின்றோம். கடலட்டை பண்ணைகளாக இருந்தால் என்ன, நீர் வேளாண்மை பண்ணை அமைப்பு முறையிலே உருவாக்கப்பட்ட கடலுணவு உற்பத்தி முறைகளாக இருந்தால் என்ன, எவையுமே எங்களுடைய செயலாளர் நாயகத்தினுடைய காலப்பகுதியிலே இந்த பகுதியிலே அவருடைய முயற்சியினால் மிகவும் பாரிய அளவிலே கொண்டு வரப்பட்ட போதிலும் அவை அவரினால் வலிந்து திணிக்கப்பட்ட விடயங்கள் அல்ல. கடலட்டை பண்ணைகளை எடுத்துக்கொண்டால் இந்த பிரதேசத்திலே அந்நிய செலாவணியை பெருமளவிலே ஈட்டித்தரக்கூடிய கடலட்டை வளர்ப்புக்கு ஏதுவான சூழல் இருக்கின்றது என்பது விஞ்ஞான ரீதியாக ஆய்வு செய்யப்பட்டு இந்த பிரதேசத்திலே கடலட்டை பண்ணைகள் அமைப்பதற்கான ஒரு வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட இருந்த காலத்திலே தான் எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் douglas devananda அவர்கள் கடற்தொழில் அமைச்சராக பதவியேற்றிருந்தார். அவர் எங்களுடைய பிரதேசங்களிலே இருக்கின்ற வளங்கள் எங்களுடைய மக்களால் பயன்படுத்தப்பட வேண்டும், எங்களுடைய மக்களுக்காக பயன்படுத்தப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே எங்களுடைய பிரதேசத்தைச் சேர்ந்தவர்களுடைய முதலீடுகள் ஊடாக அவற்றை ஆரம்பித்து வைத்திருந்தார். அவை விஸ்வரூபம் எடுக்க காரணமாக அமைந்திருந்தார். எந்த ஒரு இடத்திலும் அவை முறைகேடுகளாக அந்த பண்ணை அமைப்புகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கவில்லை. அங்கே கடலட்டை பண்ணைகளை அமைத்திருக்கின்றவர்கள் இந்த வடக்கு மாகாணத்தை எடுத்துக்கொண்டால் சுமார் 1800 ஏக்கர் பரப்பளவிலே கடலட்டை பண்ணைகள் சுமார் 850 கடலட்டை பண்ணைகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு உருவாக்கப்பட்ட கடலட்டை பண்ணைகளில் 850 கடலட்டை பண்ணைகளிலும் சுமார் 4000க்கும் மேற்பட்டவர்கள் நேரடி வேலை வாய்ப்பை பெற்று வருகிறார்கள். அதைவிட நூற்றுக்கணக்கானவர்கள் மறைமுகமான முறையிலே வேலை வாய்ப்பை பெற்றிருக்கின்றார்கள். இந்த கடலட்டை பண்ணைகளினால் 2024ஆம் ஆண்டு சுமார் 11.7 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வருமானமாக கிடைத்திருக்கின்றது. இத்தகைய ஒரு கருப்பு தங்கம் போன்ற ஒரு விடயத்தை இந்த பிரதேசத்திலே உருவாக்கி பெருந்தொகை பொருளாதார நன்மைகளை இந்த பிரதேசத்திற்கு கொண்டு வருவதற்காக கடலட்டை பண்ணைகள் சரியான அரச நியமங்களுக்கு அமைவாகவே உருவாக்கப்பட்டனவே அன்றி யாராலும் ஊழல் முறையிலோ அல்லது தங்களுக்கு சார்பான உரிமையாளர்களுக்கு அல்லது தங்களுக்கு சார்பானவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு குறுகிய சிந்தனைகளோடு உருவாக்கப்படவில்லை. அங்கே அமைக்கப்பட்டிருக்கின்ற 850 ஏக்கர் கடலட்டை பண்ணைகளுக்கும் அந்தந்த பிரதேசங்களைச் சேர்ந்த கடற்தொழிற் சங்கங்கள் அனுமதி அளித்திருக்கின்றன. அந்த கடற்தொழிற் சங்கங்களுடைய அனுமதியின்றி எந்த ஒரு கடலட்டை பண்ணைகளும் வழங்கப்படவில்லை. அரச நியமங்களுக்கு அமைய அரசாங்கத்திற்கு வரி செலுத்தியே அந்த கடலட்டை பண்ணைகள் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இவ்வாறான நிலையிலே gajendrakumar ponnambalam கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் நாடாளுமன்ற சிறப்புரிமைகளுக்குள் மறைந்திருந்து தன்னுடைய பலவீனங்களையும் தன்னுடைய செயற்பாடின்மைகளையும் மறைப்பதற்காக தங்களுடைய கோஷங்கள் தோற்றுக்கொண்டு வருகின்ற நிலையிலே, தாங்கள் சொல்வதை செயற்படுத்த முடியாத நிலையிலே அவற்றை மறைப்பதற்காக எங்களுடைய செயலாளர் நாயகத்தின் மீது சேறு வீசுவதை நிறுத்த வேண்டும். அங்கே சொல்கிறார்கள், இந்திய ட்ரோலரை கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொல்லி, முடியாவிட்டால் சொல்லுங்கள், நாங்கள் இந்தியாவோடு கதைக்கின்றோம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அந்த இடத்திலே சொல்லுகிறார். ஐயா, கடந்த காலங்களிலே எங்களுடைய செயலாளர் நாயகன் douglas devananda அவர்கள் கடற்தொழில் அமைச்சராக இருந்த காலப்பகுதியிலே இந்திய அரசாங்கத்தோடு பேச வாருங்கள் வாருங்கள் என்று அழைத்த போது ஓடி ஒளித்தவர்கள் இப்பொழுது நாடாளுமன்றத்திலே வாய்ச்சவடல் விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சரி, நாடாளுமன்றத்திலே இப்போது சொல்வது சரி. அண்மையிலே தமிழகத்தைச் சேர்ந்த திருமாவளவன் இங்கே வந்திருந்தார். அவரை சந்தித்த போது மத்திய அரசாங்கத்துக்கு சொல்லுங்கள், தமிழ் மக்களுக்கு சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வை பெற்றுத் தருமாறு சொல்லுங்கள் என்று சொல்லிவிடுகிறார். திருமாவளவன் என்பவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு அரசியல் தலைவர். அவர் திமுக தற்போதைய தமிழக அரசோடு சேர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு கட்சியைச் சேர்ந்தவர். அங்கே தமிழகத்திலே பாஜக அரசுக்கு எதிரான பிரச்சாரங்களை முன்னெடுத்து வருகின்றவரிடம் எந்த விதமான பிரியோசனமற்ற முறையிலே இந்த கருத்தை சொல்லிவிடுகிறார்கள். உண்மையிலே இவர்களுக்கு தமிழக அரசியல் தலைவர்களிடம் என்னத்தை சொல்லி இருக்க வேண்டுமாக இருந்தால், உண்மையிலேயே இவர்களுக்கு இலங்கை கடற்தொழிலாளர்கள் மீது அக்கறை இருக்குமாக இருந்தால், இங்கே வருகின்ற ரோலர்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கமாக இருந்தால், அங்கே வந்திருந்த தமிழக அரசியல் தலைவரான திருமாவளவன் அவர்களிடம் தமிழகத்திற்கு சென்று தமிழக கடற்தொழிலாளர்களிடம் எங்களுடைய பிரச்சனைகளை எடுத்து கூறுங்கள், தமிழக கடற்தொழிலாளர்களுடைய ட்ரோலர்களினால், இழுவை வலை படகுகளினால் இலங்கை மீனவர்கள், வடக்கு மீனவர்கள் எவ்வளவு பாதிப்புகளை எதிர்கொள்கின்றார்கள் என்பதை எடுத்துச் சொல்லுங்கள், எதற்கு ஒரு நியாயமான தீர்வை பெற்றுத்தாருங்கள் என்று தானே சொல்லி இருக்க வேண்டும். இதை எதையும் சொல்லாமல் அரசியலுக்காக ஏனையவர்களை நோக்கி அபாண்டமான குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பதை நிறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அதைவிட இன்னொரு விடயத்தை நாங்கள் இங்கே பதிவு செய்ய விரும்புகின்றேன். இன்று தமிழ் மக்களுடைய உரிமைக்காக தாங்கள் தான் போராடுகின்றோம், தாங்கள் தான் குரல் கொடுக்கின்றோம் என்று சொல்லிக் கொள்ளுகின்ற gajendrakumar ponnambalam நாடாளுமன்ற உறுப்பினர் அல்லது அவர் சார்ந்த கட்சியினருக்கு என்ன தகுதி இருக்கின்றது? இந்த நாட்டிலே மக்கள் இந்த நிலைக்கு, தமிழ் மக்கள் இந்த அவலங்களை சந்திப்பதற்கு மூல காரணம் பிதா மகர்களே இவர்கள் தானே. இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் மக்களில் ஒரு பகுதியினரை நாடு கடத்த வேண்டும், இந்த நாட்டை விட்டு அகற்ற வேண்டும் என்ற சிந்தனையோடு, நயவஞ்சக சிந்தனையோடு கொண்டு வரப்பட்ட சட்டமூலத்திற்கு ஆதரவளித்து தமிழ் மக்களுடைய நாடு கடத்தலுக்கு துணை போன காக்கா பொன்னம்பலத்தினுடைய வாரிசுதானே இந்த குமார் பொன்னம்பலம். காக்கா பொன்னம்பலம் என்றால் யாருக்கும் காக்கா பிடித்த பொன்னம்பலம் என்றல்ல, கணபதி காங்கேயன் பொன்னம்பலம், ஜிஜி பொன்னம்பலம், கணபதி காங்கேயன் பொன்னம்பலம், அந்த அடிப்படையிலே தான் சொல்லியிருந்தேன். பரவாயில்லை, காக்கா பிடித்த பொன்னம்பலம் என்று எடுத்துக்கொண்டாலும் பரவாயில்லை, சேனநாயக்க அரசாங்கத்திற்கு, DS சேனநாயக்கவிற்கு காக்கா பிடிப்பதற்காக தமிழ் மக்களை நாடு கடத்தும் சட்டத்திற்கு ஆதரவளித்து இன்று தமிழ் மக்களுடைய பலத்தை அந்த தமிழ் மக்கள் நாடு கடத்தப்படாமல் இருந்திருப்பார்களாக இருந்தால் குறைந்தது 25 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்று நாடாளுமன்றத்தில் இருந்திருப்பார்கள். அது தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை கையாள்வதற்கு ஒரு உதவியாக இருந்திருக்கும். அவர்களை நாடு கடத்த செய்து இந்த நாட்டிலே இனப்படுகொலையினுடைய பிதாமகர்களாக, இனப்படுகொலையை உருவாக்கிய பிதாமகர்களை வம்சத்தினர் தான் இவர்கள். இன்று இனப்படுகொலை பற்றி நீலி கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். 1981ஆம் ஆண்டு அன்று தமிழ் மக்களுடைய உணர்வுகளை துவசம் செய்யும் நோக்கோடு JR அரசினால் கொண்டு வரப்பட்ட மாவட்ட அபிவிருத்தி சபையை தூக்கி கொண்டு வந்து JRக்கு காக்கா பிடிப்பதற்காக அந்த மாவட்ட அபிவிருத்தி சபையை தூக்கி கொண்டு வந்த காக்கா பொன்னம்பலத்தின் மகன் குமார் பொன்னம்பலம். பின்னர் இந்த நாட்டிலே 6வது திருத்தச் சட்டம் கொண்டு வரப்பட்ட போது நீதிமன்றத்திலே சட்டத்திறனியாக ஆஜராக வேண்டுமாக இருந்தால் அந்த 6வது திருத்தச் சட்டத்தின் அடிப்படையிலே சத்திய பிரமாணம் எடுக்க வேண்டும் என்ற சூழலிலே இலங்கையிலே சத்திய பிரமாணம் செய்தால் அது அரசியலுக்கு பங்கம் ஏற்படுத்திவிடும் என்று அஞ்சி தமிழ் மக்களுக்கு அந்த உண்மையை மறைத்து மலேசியாவுக்கு சென்று JRஐ காக்கா பிடித்துக் கொண்டு மலேசியாவிற்கு சென்று மலேசியாவில் அமைந்திருக்கக்கூடிய இலங்கை தூதரகத்திலே சத்திய பிரமாணம் செய்தவர் தான் இந்த காக்கா பொன்னம்பலத்துடைய மகன். அதன் தொடர்ச்சியாக அவருடைய பேரன் என்ன செய்தார்? 2009ஆம் ஆண்டு யுத்தம் நிறைவடைகின்ற காலப்பகுதியிலே கோட்டபாய ராஜபக்சவிற்கு காக்கா பிடிக்க வேண்டும் என்பதற்காக வெள்ளைக்கொடி என்ற நாடகத்தை அரங்கேற்றி புலிகளின் பெரும்பாலான தலைவர்களை கொலை செய்ய காரணமாக இருந்தவர் தான் இந்த காக்கா பொன்னம்பலம் என்று சொல்லப்படுகிறது. அதை நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கூட வெளிப்படையாக சொல்லி இருக்கிறார். அது மாத்திரமல்ல, கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவதற்கு gajendrakumar ponnambalam அவர்கள் ஒத்துழைப்பு வழங்கினார். கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாக வர வேண்டும் என்பதற்காகத்தான் நான் அவர்கள் அந்த தேர்தலை பகிஷ்கரிப்பு செய்தார்கள் என்று அவர்களுடன் இருந்த தற்போதைய சட்டத்தரணி மணிவண்ணன் அவர்கள் கூட வெளிப்படையாக ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கின்றார். இவ்வாறு தொடர்ச்சியாக தமிழ் மக்கள் இந்த நாட்டிலே எத்தனை ஆண்டுகளாக அவலங்களை சுமந்து கொண்டிருக்கிறார்களோ அத்தனை ஆண்டுகளாக வரலாறு நெடுகிலும் தமிழ் மக்களுக்கு சாபக்கேடுகளாக இருப்பவர்கள் இந்த காக்கா பொன்னம்பலம் குடும்பத்தினர். அவர்கள் ஏனையவர்களை பார்த்து சுட்டு விரலை நீட்டுவதோ அல்லது ஊழல்வாதிகள் என்று அபாண்டமான குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பதோ ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. எங்களை பொறுத்தவரையில் எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் douglas devananda அவர்களை பொறுத்தவரையில் எங்களால் முன்னெடுக்கப்படுகின்ற அனைத்து விடயங்களும் எங்களுடைய மக்கள் நலன் சார்ந்தவையாகவே இருந்திருக்கின்றன. எங்களுடைய தீர்மானங்களாக இருந்தால் என்ன, எங்களுடைய வேலை திட்டங்களாக இருந்தால் என்ன, அவை மக்கள் நலன் சார்ந்தவையாகவே அமைந்திருக்கின்றன. நன்றி.